அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் பாடம் ஏழு சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகைப்படுங்க. நம்ம சிலபஸில் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு ரிவிஷன் மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருக்குற்றால குறவஞ்சி. குறவஞ்சினா குறத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது நாடக இலக்கிய வடிவம். இலக்கியம் வந்துட்டு நாடகத்தில் இருக்கும். குற்றாலம் குற்றாலநாதம் பற்றியது இந்த திரு குற்றால குறவஞ்சி வந்துட்டு அதில் பேர்லேயே இருக்குது. குற்றாலத்தை பற்றியும் குற்றாலநாதரை பற்றியும் பேசுகிறது தான் திரு குற்றால குறவஞ்சி. திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம்னு இந்த நூலை சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நூலை எழுதுனது யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் தான். இதை வந்துட்டு முத்தமிழ் காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலை முத்தமிழ் காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகூட ராசப்ப கவிராயரின் பட்டப்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா திரு குற்றாலநாதர் கோவில் வித்துவான். அடுத்தது இவர் பிறந்த ஊர் வந்துட்டு திருநெல்வேலி. இவர் எழுதின சில வேறு நூல்கள் பார்த்தோம்னா தலா புராணம், யமக அந்தாதி, பிள்ளைத்தமிழ், மாலை, சிலேடை, இதெல்லாமே இவர் எழுதின வேறு நூல்கள். இந்த நூலை யாருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருப்பாருன்னா மதுரை முத்து விஜயாங்க சொக்கலிங்கனாரின் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த நூலை எழுதியிருப்பார். இந்த மாதிரி செய்யுள் கொடுத்துட்டு நமக்கு கேட்பாங்க, மேற்கோள்கள் இந்த நூல் எந்த நூலில் வருது, இதை கூறினது யார், யாருடைய நூலில் வருது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக அதுவும் கொடுத்துருக்கோம். அடுத்தது கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி வந்துட்டு பரணினா ஃபஸ்ட் என்னன்னு பார்ப்போம். பரணினா போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொன்ற வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம்தான் பரணி. இந்த கலிங்கத்து பரணி வந்துட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கலித்தாழிசைகளால் ஆனது. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி என்னன்னு கேட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி முதன் முதலில் எழுந்த பரணி, முதலில் எழுதிய நூல் அப்படின்லாம் வரும். கலிங்கத்து பரணி இது யாரை பற்றி சொல்லுதுன்னா முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் அவருடைய படைத்தலைவன் கருணாகர தொண்டைமான் கலிங்க போரில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதை பற்றின நூல் தான் கலிங்கத்து பரணி. அடுத்தது தென் தமிழ் தெய்வ பரணி. ஒட்டக்கூத்தர் வந்து இந்த நூலை தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லியிருப்பார். இந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா ஜெயங்கொண்டார். பிறந்த ஊர் தீபக்குடி. பலபட்ட சொக்கநாத புலவர் வந்துட்டு பரணிக்கூர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்து சொல்லியிருப்பார். அடுத்தது அவைப்புலவர். இவர் யாருடைய அவைப்புலவராக இருந்தார்னா முதல் குலோத்துங்க சோழனின் அவைப்புலவராக இருந்திருப்பார். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற மேற்கோள்களை நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். அடுத்தது முத்தொள்ளாயிரம்.
முத்தொள்ளாயிரம் இந்த பேர்லேயே இருக்கு பாருங்க. மூன்று தொள்ளா முன் முத்துனா மூன்று மன்னர்கள், தொள்ளாயிரம்னா தொள்ளாயிரம் பாடல்கள். நம்ம முத்தொள்ளாயிரம்னா மூணு நூற்றி ஆயிரத்தி எட்நூறு அப்படின்னு எடுத்துக்கூடாது. தொள்ளாயிரம் பாடல்கள் வெண்பாக்களால் ஆனது. இதில் வந்துட்டு நமக்கு நூற்றி எட்டு தான் கிடச்சிருக்கும், மற்றதெல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிருக்கும். புறத்திருட்டு நூல், இந்த நூலில் இருந்தால் அந்த நூற்றி எட்டு பாடல்களும் நமக்கு கிடச்சிருக்கும். மூன்று மன்னர்கள் பற்றியது. சேர நாட்டை அச்சமில்லாத நாடு எனவும், சோழ நாட்டை ஏற்கள சிறப்பு போர்க்கள சிறப்பு உடைய நாடாகவும், பாண்டிய நாடு முத்துடைய நாடாகவும் கூறும் இந்த நூல் கூறும். இந்த நூலில் எழுதின ஆசிரியர் பெயர் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல, இருந்தாலும் அஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற மூன்று நாடுகள் பற்றியும் சிறந்து கூறியிருப்பாங்க, அதை அப்படியே கொடுத்துருக்கோம். அடுத்தது தமிழ் விடு தூது. பேர்லேயே இருக்கு பாருங்கள். தூதுனா ஒன்றை தூது விடுறது. அன்னம் முதல் வண்டு ஈராக பத்து பொருட்களை வந்து தூது விடுற மாதிரி அமைஞ்ச நூல் தான் தமிழ் தூ தூதுன்னு சொல்லுவாங்க. தூதுனா வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம்னு சொல்லுவாங்க. இது வந்து கலிவெண்பாவால் இயற்றப்படும் நூல். தமிழ் விடு தூது வந்து மருத்துவரை சொக்கநாதர் மீது காதல் கொண்டு தமிழை தூது விடும் ஒரு பெண் வந்துட்டு தூது விடுவாங்க, அதுதான் தமிழ் விடு தூது. இதில் மொத்தம் இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள் இருக்குது. இதோடைய ஆசிரியர் பெயரும் தெரியலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உவேசா இதை பதிப்பிச்சிருப்பார். ஸ்கூல் புக்கில் இருக்கிற சில மேற்கோள்களை கொடுத்துருக்கோம். அடுத்தது காவடி சிந்து. காவடி சிந்தை எழுதுனது வந்து அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தைன்னு இவரை ஏன் சொல்கிறோம்னா, தமிழில் முதன் முதல்ல வண்ணச்சிந்து பாடினது இவர் தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷினுங்க. தமிழில் முதன் முதல்ல வண்ணச்சிந்து பாடியது யாருன்னா அண்ணாமலையார். இவருடைய காலம் பத்தொம்போதாம் நூற்றாண்டு. பிறந்த ஊர் வந்துட்டு சென்னிகுளம். இவர் யாருடைய அவைப்புலவராக இருப்பார்னா இருதாலய மருதப்ப தேவரின் அவைப்புலவர். பதினெட்டு வயசுலேயே ஊற்றுமலைக்கு போய் அந்த வேலையை செய்வார். அடுத்தது இவர் எழுதின வேறு நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா கருவை மும்மணி கோவை, வீரைத்தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திருப்பந்தாதி, கோமதி அந்தாதி, அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளந்த சந்த இலக்கியம். இவர் வந்துட்டு இவருடைய தாக்கத்தால் தான் இந்த நூலை எழுதியிருப்பார். அடுத்தது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் வந்துட்டு இரு வகைப்படும், ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். மொத்தம் முத்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பிள்ளைத்தமிழ்லேயும் நூறு பாடல்கள் இருக்கும். நூறு பாடல்கள் வந்துட்டு பத்து பருவத்துக்கு பத்து பாடல். ஒரு பருவத்துக்கு பத்து பாடல்னா பத்து பருவத்துக்கு பத்து பாடல்னா நூறு பாடல்கள். அதுதான் மொத்தமாக நூறு பாடல்கள்னு சொல்லுவோம். நம்ம முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழிலிருந்து குமரகுருபரர். இவர் வந்துட்டு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூற்றாண்டுலாம் நமக்கு குழம்புங்க, அதை மட்டும் தனியாக நம்ம ஒரு வீடியோவில் போடுவோம். புலமை வடமொழி இந்துஸ்தானிலையும் ஒரு புலமை வந்திருப்பார். இவர் எழுதின வேறு நூல்கள் பார்த்தோம்னா சகலகலாவல்லி மாலை, கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம்னு சொல்லிட்டு நிறையா நூல் எழுதியிருக்காரு. நீதிநெறி விளக்கம் மட்டும் நூற்றி ரெண்டு வெண்பாக்களாலான நூல். அதே மாதிரி சில இது மேற்கோள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே இது ரொம்ப முக்கியமானதுங்க. சிலம்பு கிண்கிணி வந்துட்டு காலில் அணிவது, அரைநான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றில் அணிவது, குண்டலம் குலை காதில் அணிவது, சூழி தலையில் அணிவது. இதை பார்த்துக்கோங்க. இது ஆப்ஷன்ஸ் பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள். இது ஃபஸ்ட்டு ஏழு பருவங்கள் எல்லாத்துக்கும் பொது. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது எல்லாத்துக்குமே பொதுவான பொதுவான ஒரு பருவம். எட்டு ஒன்பது பத்து தான் நமக்கு வந்துட்டு ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. செங்கீரை பருவம் தான் நமக்கு வந்துட்டு புக்கில் நம்ம பாடலில் கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் இருக்க பாடல். அது வந்துட்டு அஞ்சுலேருந்து ஒன்பது ஆறு மாதம் வரைக்கும் இருக்கிற குழந்தையை குறிக்கும். இன்னும் சில பிற இலக்கியங்கள். திருமலை முருகன் பிள்ளை தமிழ், திருமலை அதிபர் பல்லுன்னு இதை சொல்லுவாங்க, பல் இசைன்னு சொல்லுவாங்க. பாட்டுடை தலைவன் யாருன்னா முருகக் கடவுள், அதாவது திருமலை முருகன், அதிலே வந்துருச்சு இல்லைங்களா. அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் அருகில் உள்ள ஊர் தான் பண்புலிப்பட்டினம், பம்பை அல்லது பண்புலின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற சிறு குன்று தான் திருமலை, அதனால திருமலை முருகன் பிள்ளை தமிழ்னு இதுக்கு பேர் வந்திருக்கும். இதோடைய பாவகைகள் என்ன? கலித்துறை, கலிப்பா, சிந்து, மூணு வகை பாவகைகளால் எழுதியிருப்பாங்க. பல்லுனா உலத்தி பாட்டு, புலன்னா இலக்கிய வகை, புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்ததான் பல்லு. இதை எழுதுனது யாருன்னா பெரியவன் கவிராயர். இவர் வந்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அந்த நூலுடைய இது கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க, பாடம் ஏழு இதோட முடிகிறது.